இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் அனைத்து சிவனடியார்கள் கூட்டமைப்பின் சார்பாக இங்கே தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கான பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்கும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக சிவபெருமானுக்கு தொண்டு செய்பவர்கள் சிவனடியார்கள். சிவனடியார்கள் முழுக்க முழுக்க பக்தி சார்ந்த அந்த இயக்கத்திலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருப்பார்கள். இன்றைய தினம் பக்தி மட்டுமல்லாமல் வாழ்க்கைக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியை அனைத்து சிவனடியார்கள் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்திருப்பது உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது. சைவ சமயத்தை பொறுத்தவரையில் சைவ சமய பெரியார்கள் நான்கும் மற்றும் நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று பேர் ஆகியோர் பாடிய பாடல்கள் அன்று முதல் இன்று வரை அல்லது இந்த உலகம் உள்ளவரை தொடர்ந்து நிலை பெற்று மக்களை பக்தி இயக்கத்திலே வழிநடத்தி இறைவனிடத்தை கொண்டு சேர்க்கின்ற ஒரு பணியை செய்து வருகின்றன. அப்படிப்பட்ட இறைபணியிலே ஈடுபட்டிருக்கின்ற அடியார்கள் வாழும் போதே மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும், வாழும் போதே மக்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற நல்லதொரு நோக்கத்தினை அடிப்படையாக எடுத்து இன்றைய தினம் கிராமப்புறத்தில் இருக்கின்ற மாணவ மாணவிகள் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகின்ற தேர்வில் வெற்றி பெற்று நல்லதொரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த சிறப்பான முயற்சி எடுத்த மிக அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒன்றை சில பேருக்கு வச்சிருக்கும் போது நான் வாங்கி பார்த்துருக்கேன். அதில் பிரிண்டிங் மிஸ்டேக், ஏக்கு பதில் சி போட்டிருப்பான், டிக்கு பதில் டி போட்டிருப்பான். அதை பார்த்து நீங்கள் ஒரிஜினலாக டெக்ஸ்ட் புக்கை படிச்சீங்கன்னா இதுக்கு இதுதான் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அப்புறம் ஏக்கு பதிலாக அந்த ஆன்சர் இருந்தாலும் நீங்கள் பண்ணிடலாம். ஏபிசிடின்னு வெறுமே பார்த்து படித்தா அது சரியாக வராது. விஷய ஞானம் உங்களுக்கு முழுமையாக இருக்கணும். ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டா சப்ஜெக்டில் ஏ டு செட் வந்து உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அந்த சப்ஜெக்ட் வந்து இப்போ படிவதுன்றது வந்து ரேஸில் போகிற மாதிரி தான். அப்போ ஓட்டப்பந்தய வீரர்களை ஜெயிக்கிறவங்க வந்து ஒரே நாளில் ஜெயிச்சிட முடியுமா? கடுமையான பயிற்சி வேணும். ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, தொடர்ந்து பயிற்சி எடுக்கணும். தொடர்ந்து பயிற்சி எடுத்தால் தான் ஜெயிக்க முடியும். அது மாதிரி வந்து கண்டினியூஸாக படிக்கணும். படித்து எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கணும். எழுதிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற நிலைக்கு நீங்கள் என்றைக்கு வரீங்களோ அன்னைக்கு நிச்சயமாக உங்களுக்கு வந்து போஸ்ட் கிடைக்கும். அதனால் வந்து.